அவர் ஒரு வெளிநாட்டுக்காரர், அவர் அனுப்புகிறார் என் அப்பா சார்பாக, என் அப்பா நினைவுக்காக அவர் இதை உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டாவே 5 பேருக்கு இதை கொடுக்குறார். சந்தோஷமா. நீங்கள் இதுக்கு என்ன சொல்றீங்க?
நன்றி சார்.
ஆ சரிங்க.
காய் வணக்கம் அண்ணா, இந்த வீடியோவை தட்டி விடாமல் கொஞ்சம் பாருங்கள், நான் என்ன சொல்கிறேன்னு சொல்லி. இதுதான் நான் பார்க்குற காடைக்கோழி. நான் காட்டுறதுக்காண்டி சொல்லி இந்த வீடியோ எடுத்தேன். இதுதான் நான் பார்க்குற காடைக்கோழி. இது வந்து வேர்ல்ட் விஷனால் அவங்க தந்தவங்க இந்த காடைக்கோழி. நான் காய் வணக்கம் அண்ணா, என் பேர் சத்யன். நான் வாழைச்சேனிலேருந்து காய்க்கிறேன். வாழைச்சேனா மட்டக்களப்பில் தான் இந்த இடம். நான் வந்து முதல் வந்து மேசன் வேலை முதல் செய்த நான் செய்து இந்த மாதிரி நான் பைக்கில் போய் வரக்குள்ளே சின்ன ஒரு ஆக்சிடென்ட் பட்டேன். அந்த ஆக்சிடென்ட் பட்ட பிறகு நடக்கலாம் போய்த்து நடக்கலாம் போனது பிறகு என்னால் வேலை ஒன்றுமே செய்யலாம் போய்த்து. இப்போ வேலை செய்யலாம் போனது பிறகு கால் வந்து நடக்கிற பிரச்சனையால் அப்போ நான் இதை ஜிஎஸ்க்குள்ள நான் அறிவித்தேன். நான் அப்போ அவங்க வந்து பார்த்து போட்டு அவங்க வேர்ல்ட் விஷன் இதால் எனக்கு வந்து காடைக்கோழி வளர்க்குறதுக்கு செஞ்சு தந்திருக்காங்க. இப்போ நான் அந்த காட்டின வீடியோ தான் காடைக்கோழி அவங்க தந்த காடைக்கோழி. இப்போ அதுக்குரிய தீவனம் போகிறதுக்கு தான் நான் இப்போ ஒரு வேலையுமே செய்யாத வழியாக தீவனம் போகிறதுக்கு என்னால் முடியாமல் இருக்கி. இது அந்த பக்கத்தில் இருக்கிறது என் ஒய்ஃபு. அடுத்து அவள் வந்து என்ன சொன்னால் பிறப்பிலேயே அவள் வாய் பேச இயலாது, டிசேபிள், அவள் கதைக்க மாட்டாவோ, பிறப்பிலே ஊமாவ. இப்போ அதால் எனக்கு இப்போ அவளால் எந்த விதமான தொழில் ஒன்றுமே செய்யலாமல் இருக்கி. இப்போ அதால் தான் நான் இப்போ இந்த வீடியோ நான் போடுறேன்னா அதை கட் பண்ணுது. வணக்கம் அண்ணா. என்னென்னு சொன்னால் இப்போ ஒய்ஃப் வந்து டிசேபிளாக இருக்கிறபடியாக அவளை கதைக்கிற கஷ்டமாய்க்குள்ள அவள் எந்த தொழில் ஒன்றுமே செய்யலாது. அவள் இதை பார்த்து போட்டு வேர்ல்ட் விஷனால் எனக்கு வந்து காடைக்கோழி வளர்க்குறதுக்கு செஞ்சு வந்திருக்காங்க. அந்த காடைக்கோழியை வந்து நான் இப்போ அது 40 நாளைக்கு இப்போ தான் முட்டை போடும். இப்போ அவங்க 2 கிழமை கொஞ்சம் தந்திருக்காங்க. இப்போ அது வந்து இப்போ நம்ம வந்து 30 நாளைக்கு சாப்பாடு போடணும். அது போடுறது பிறகு தான் முட்டை போடும். இப்போ வளர்த்தினும் வந்து முட்டினும் வந்து போட வேண்டி வரும். வளர்த்தின் ஒரு 4 மூடையும் முட்டத்தின் வந்து ஒரு 3 மூடையும் போட்டது பிறகு தான் அது வந்து வளரும். வளர்ந்த பிறகு முட்டை போட தொடங்கின பிறகு முட்டை போட்டது தொடர்ந்த பிறகு தான் அதை விற்பனை செய்யலாம். குஞ்சு வந்து நீ பெருசானது பிறகு அதை இறைச்சிக்கும் விற்கலாம். இதை தொடர்ச்சியாக நான் இந்த தொழிலை செய்கிறதுக்கு இதை இந்த முட்டையை வந்து அடை வைக்கிறதுக்கு அதுக்குரிய மிஷின் ஒன்று தேவைப்படும். அந்த மிஷின் வந்து இங்கே பெட்ரோல் மிஷின். அந்த மிஷின் வந்து இப்போ கடையில் வந்து 2 ரே உள்ள மிஷின் வந்து 45,000 ரூபா, 5 ரே உள்ள மிஷின் வந்து 95,000 ரூபா. நான் அந்த விலையை கேட்டான். எனக்கு 2 ரே உள்ள மிஷின் ஒன்று ஏற்பாடு செய்திருந்தால் போதும். பெரிய மிஷின் இப்போதைக்கு தேவையில்லை. சின்ன மிஷின் வந்து 45,000 ரூபா. அந்த மிஷினை வாங்கி தந்தால் நான் இதை வச்சு நான் இந்த தொழிலெல்லாம் மேற்கொண்டு போவேன். எனக்கு வந்து மொத்தமாக 3 பிள்ளைகள் இருக்காங்க. இந்த 3 பிள்ளைகளில் 2 பேர் படிக்காங்க, ஒரு சின்ன பொம்பளை பிள்ளை இருக்கு.
நான் வந்து உதவி ஒன்று கேட்குறது இப்போ இதை பற்றி தான். நான் வந்து எனக்கு ஒரு தொழில் ஒன்று ஏற்படுத்தி தாங்கன்னு சொல்லி தான் நான் ஹெல்ப் பண்ண சொல்லி கேட்குறேன். அந்த வீடியோ பார்த்து போட்டு எனக்கு ஒரு உதவி ஒன்று செஞ்சு தாங்கன்னா, எதுமென்னு சொன்னால், எனக்கு வந்து இப்போ நான் இந்த தொழில் நான் தொடர்ச்சியாக மேற்கொண்டேன்னு சொன்னால், இந்த பிள்ளைகளெல்லாம் படிப்பிச்சு நான் ஒரு மாதிரியாக நான் அந்த வாழ்வை நான் கொண்டு போயிடுவேன். இதுக்கு ஒரு ஏற்பாடு செஞ்சு தாங்க.